jothidam, ஜாதகம்னு ஒன்று இருக்குது. இப்போ உலகத்தில் சில நாடுகளில் கைரேகையை ஃபாலோ பண்ணுறாங்க. ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு சிறப்பான எல்லாவற்றையும் உள்கொண்டது தான் நம்மளுடைய ஜாதகம். இந்த ஆண்டுடைய கூட்டுத்தொகையை கூட்டி பாருங்களேன், 2025னா 9ஆம் எண் வருதா? 9ஆம் எண் தானே, சந்தேகம் இல்லை. அப்போ இந்த 9ஆம் எண்ணுடைய அடிப்படையில் பார்க்கும்போது செவ்வாய் தான் கிரகங்களில் செவ்வாய் கிரகம். அப்போ இந்த செவ்வாய் கிரகத்துடைய ஆதிக்கத்தில் இந்த ஆண்டு பிறக்குது. நீங்கள் உலகத்தில் பாருங்க, மிகப்பெரிய அரசியல் தலைவர்கள் யாராக இருந்தாலும் 1ஆம் எண்ணுடைய ஆதிக்கத்தில் இருப்பாங்க. 2ஆம் எண் வந்து உச்சமாக இருக்கக்கூடிய ஆட்கள் பார்த்தீங்கன்னா பெரிய எழுத்தாளர்கள், ஒவ்வொரு துறையிலும் வல்லவர்கள் அப்படி இருக்காங்க. நல்ல தெய்வ அருள் வாய்க்கப்பட்டவர்கள் 2ஆம் எண்ணில் உண்டு. அப்படியே ஸ்டாண்டர்டாக இருந்தால் முன்னேற முடியாது மனிதன். அது ஒரு சில சலனங்கள் வரணும், ஏன் எதற்குங்கிற சந்தேகங்கள் வரணும். அந்த அந்த சலனம் வருது பாருங்க, மனச்சலனம் வருகிற போது தான் அங்கே ஒரு சக்தி பிரவாகம் உருவெடுக்குது. அந்த சக்தி தான் 3ஆம் எண். அதே சமயத்தில் 3ஆம் எண்ணை சேர்ந்த பெண்கள் பல துறைகளில் சாதனை பண்ணுவாங்க. மெடிக்கல் ஃபீல்டு எடுத்தவங்களாம் ரொம்ப ஜெயிச்சு வருவாங்க. கிராஃபிக்ஸ் படித்தவங்களுக்கு பெரிய வெற்றி உண்டு.
இறைதேடி நேயர்களுக்கு வணக்கம். பொதுவா நம்ம பலன்களை தெரிஞ்சுக்கும் போது ராசியின் அடிப்படையில தெரிஞ்சுட்டு வந்திருப்போம், ஜாதகத்தினுடைய அடிப்படையில தெரிஞ்சுட்டு வந்திருப்போம். ஆனா புதுமையாக numerology அடிப்படையில பலன்களை தெரிஞ்சுக்கிட்டா எப்படி இருக்கும் தெரிஞ்சுக்கலாம். இப்போது நம்முடன் இணைந்திருக்கக்கூடிய விருந்தினர் ஜோதிடர் பேராசிரியர் நங்கநல்லூர் டாக்டர் panchanathan அவர்கள். ஒரு நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார். நீங்க?
புது வருஷம் ஒரு நல்ல வருஷமாக உங்களுக்கு அமையட்டுமா.
கண்டிப்பா சார்.
உங்களுக்கும் நேயர்களுக்கும் ஒரு இனிய வருஷமாக 2025 அமையட்டும்.
மிக்க நன்றி. உங்களுக்கும் அமையணும், உங்களுடைய குடும்பத்தாருக்கும் எங்களுடைய advance happy new year sir.
Thank you.
Okay, புத்தாண்டு பலன்கள் நம்ம பேசியிருக்கோம். எனக்கு என்னன்னா, உங்களை நான் அழைச்சதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, numerology அப்படின்னு சொல்லும்போது நிஜமாவே நியூமராலஜிக்கு பவர் இருக்கான்றதே ஒரு கேள்வி இருக்கு. அந்த numerology அடிப்படையில பலன்களை சொல்ல முடியுமா அப்படின்னும் போது ஜாதகம் வேண்டாம், நீங்க கிரகங்களை வச்சே வந்து numerology கணிக்கிறதா எங்களுக்கு தெரியும். ஸோ அதனால சரி உங்ககிட்டயே இந்த கேள்வியை தொடங்கலாம் தான். சரி, numerology அடிப்படையில புது வருஷம் எப்படி இருக்கு அப்படின்னு பலன்களை தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாமா சார்?
தாராளமாம்மா. அதாவது நீங்கள் கேட்ட கேள்வியுடைய பொருள் என்ன அப்படின்னா, எல்லாரும் numerology தனியாக பார்க்குறாங்க. பட் நம்ம மண்ணுக்குன்னு ஒரு பெருமை இருக்குல்ல. நமக்கு என்னென்னா jothidam, ஜாதகம்னு ஒன்று இருக்குது. இப்போ உலகத்தில் சில நாடுகளில் கைரேகையை ஃபாலோ பண்ணுறாங்க. ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு சிறப்பான எல்லாவற்றையும் உள்கொண்டது தான் நம்மளுடைய ஜாதகம். அப்போ இந்த numerology நம்ம எப்படி பண்ணுறோம்னா, கிட்டத்தட்ட 36 ஆண்டுகளாக நம்முடைய ப்ராக்டிஸில் நம்ம பண்ணக்கூடியது நியூமராலஜிக்கு ஒரு ப்ரிடிக்ஷன் சொல்லும்போது ஜாதகத்தில் அந்த கிரகங்கள் எப்படி இருக்குது, அதன் அடிப்படையில் தான் நம்ம numerology பலன்கள் பார்க்குறோம். இப்போ யாரோ ஒருத்தர் பேர் வைக்க வராங்க. அப்போ அந்த பேர் வைக்க வரும்போது அந்த ஜாதகத்தில் அந்த கிரகம் எந்த கிரகம் வலிமையானதுன்னு நம்ம எடுப்போம். அந்த கிரகத்தின் அடிப்படையில் numerology பேர் வச்சோம்னா வாழ்க்கை சூப்பராக இருக்கும். இப்போ வரவங்க என்ன கேட்பாங்க, என் பையன் எதிர்காலம் எப்படி இருக்கும், இந்த பையன் பிறந்த பிறகு என் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படிலாம் கேட்குறாங்க பாருங்கள். அதுக்கு தகுந்த அவள் பேர் வைங்கன்னு. அப்போ numerology பேர் வைக்கும்போது அந்த மாதிரி தான் உங்களுக்கு அவங்க ஜாதகத்தில் பலம் பெற்ற கிரகம். ஒருத்தர் பிஸ்னஸ் பண்ணுறார், உங்களுக்கு நான் தெரியறதுக்காக சொல்கிறேன். ஒருத்தர் பிஸ்னஸ் பண்ணுறார். பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு நீங்கள் ஒரு எந்திரம் தயார் பண்ணி கொடுக்குறீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு பீஜ மந்திரத்தை பயன்படுத்துவோம். 5ஆம் எண்ணுக்குரிய பீஜ மந்திரம் அது வந்து எப்படி எம் அப்படி யானா இம்மனா எம் அப்படின்னு பீஜ மந்திரத்தை பயன்படுத்தி நம்ம எந்திரங்கள் தயாரிக்கிறோம். அப்போ நியூமராலஜியுடைய அந்த அடிப்படைகளும் வருது. எல்லாமே நம்முடைய பஞ்சபூத தத்துவங்கள், நம்முடைய ஜாதக அடிப்படையில் numerology பலன்கள் அப்படி தான் பார்க்குறோம். நீங்கள் 2025க்கு கேட்குறீங்க. இந்த 2025 என்ன விசேஷம் கேட்டிங்கன்னாம்மா, அந்த ஆண்டுடைய கூட்டுத்தொகையை கூட்டி பாருங்களேன்.
ம்.
2025னா 9ஆம் எண் வருதா?
4 9ஆம் எண் வருது. ம்.
9ஆம் எண் தானே, சந்தேகம் இல்லை.
ஆமா, கண்டிப்பா.
அப்போ இந்த 9ஆம் எண்ணுடைய அடிப்படையில் பார்க்கும்போது செவ்வாய் தான் கிரகங்களில் செவ்வாய் கிரகம். அப்போ இந்த செவ்வாய் கிரகத்துடைய ஆதிக்கத்தில் இந்த ஆண்டு பிறக்குது. அப்போ இந்த எண்ணுடைய ஆதிக்கத்தில் பிறக்கும்போது மற்ற 9 எண்கள் இருக்கு பாருங்க, 1 2 3 4 5 6 7 8 9ஆம் எண் வரைக்கும் இவங்களுக்கும் இந்த 9ஆம் எண்ணுக்கும் உள்ள தொடர்பை வச்சுக்கிட்டு தான் இந்த ஆண்டு இருக்கும்.
ஓ! புரியுது, புரியுது.
சரிங்களா? அப்போ அந்த 9ஆம் எண்ணினுடைய ஆதிக்கத்தில் ஆண்டு பிறக்கிற போது இந்த எண்ணங்களுக்குரிய கிரகங்களுக்குரிய கிரகங்கள் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம்.
இந்த கிரகங்களுடைய இணைவுகள் அப்படி எடுத்துக்கலாம்.
ஆமாம் ஆமாம்.
ம், ம்.
இப்போ நீங்கள் வருஷம் துவங்கும் போது பாருங்களேன், ரிஷப ராசியில் வந்து குரு பகவான் இருக்கார். இந்த 2025 வருஷம் துவங்கும் போது ரிஷப ராசியில் குரு பகவான் இருக்கார். கடக ராசியில் செவ்வாய் பகவான் உட்கார்ந்துருக்கார். கன்னியில கேது பகவான் உட்கார்ந்துக்கிட்டு இருக்காரு. சரிங்களா? விருச்சிகத்தில் புதன் பகவான் இருக்காரு. ஆனால் வருஷம் துவங்கக்கூடிய அன்னைக்கே அந்த புதன் பகவானும் அந்த தனுசு ராசிக்கு போயிடுவார். ஏற்கனவே சூரிய பகவான் தனுசு ராசியில் உட்கார்ந்துருக்காரு. கும்ப ராசியில சுக்கிரனும் சனியும், மீன ராசியில ராகு பகவான். இது கிரக நிலைகள். இதுல சந்திர பகவானும் பூராடம் நட்சத்திரத்தில் அமர்ந்துதான் புது வருஷம் பிறக்குது. அப்போ பாருங்க, நம்ம சும்மா கிரகங்களை சொல்லிக்கிட்டு இருக்கோம், பார்க்க போகிறது numerology பலன்கள் இல்லைங்களா? அப்போ இந்த கிரகங்களின் அடிப்படையில் இந்த numerology பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம்.
ம். புரிஞ்சது. எப்படி நீங்க இத வந்து கனெக்ட் பண்றீங்கங்கிறது புரிஞ்சது. இப்போ முதலாம் எண், அதாவது 1ஆம் தேதி பிறந்தவங்களாக இருக்கட்டும், 19, 28 இவங்க எல்லாருமே கூட்டுத்தொகை பார்த்தீங்கன்னா 1 தான் வரும். ஸோ இந்த 1ஆம் எண்ணிக்கையில இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த 2025 புத்தாண்டு பலன் பத்தி பேசலாம்.
இப்போது 1ஆம் எண் சொன்னால் அந்த எண்ணுக்கு அதிபதி சூரியன்.
ஆமா.
நீங்கள் உலகத்தில் பாருங்க, மிகப்பெரிய அரசியல் தலைவர்கள் யாராக இருந்தாலும் 1ஆம் எண்ணுடைய ஆதிக்கத்தில் இருப்பாங்க. நீங்கள் நம்ம ஊருன்னு எடுக்க வேண்டாம், உலகத்தில் எந்த நாடு வேணால் பார்க்கலாம். 1ஆம் எண்ணில் பிறந்தவர்களுடைய ஆதிக்கத்தில் தான் அந்த உலகமே இருக்கு. அவங்க தான் ராஜா.
அப்போ மிகப்பெரிய அரசியல் தலைவர்கள் வராங்க. அந்த 1ஆம் எண் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னாலே அவங்களுக்கு இருக்கக்கூடியது அறிவு. ஒவ்வொரு எண்ணுக்கும் ஒரு சிறப்பு. 1ஆம் எண்ணா அறிவு. ஒரு வீட்டில் வந்து, ஒரு வீட்டில், ஒரு நாட்டில் நீங்கள் அப்படி எடுத்துகிட்டே போகலாம். தலைமை பண்பு உடையவர்களெல்லாம் 1ஆம் எண்ணில் பிறந்தவங்க. சூரியனுடைய ஆதிக்கம். இப்போ ஒரு ஜாதகம்னு எடுக்கிறோம். இந்த ஜாதகத்தில் வந்து சூரியன் வந்து சிம்மத்தில் இருக்கார் ஒருத்தருக்கு, இல்லை கும்பத்தில் உட்கார்ந்துருக்காரு. அவருக்கு வந்து மேஷத்தில் உச்சமாகிறாரு, துலாத்தில் நீச்சமாகிறாருங்கிறோம். இப்படி ஆதிக்கம் உடையவங்களும் இருக்காங்க. அவ கூட்டுத்தொகை 1 எண்ணில் வரக்கூடியவங்களும் இருக்காங்க. இப்படி இந்த 1ஆம் எண்ணில் வரக்கூடியவங்க பார்த்தீங்கன்னா பொதுவாக இவர்கள் தலைமை பண்புன்னு சொல்லிட்டோம். மாவு பொருள்களை விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் பார்த்தா சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. பிஸ்கட் எடுத்து சாப்பிட்றது, வீட்டில் எக்ஸ்ட்ரா தீனி நொறுக்கு தீனி சாப்பிட்றதுலையும் குறிப்பாக மாவு பொருட்கள் சாப்பிட்றதுல ரொம்ப விருப்பம் இருக்கும். இது இவங்களுடைய இயற்கையான குணம். அப்போது இது வந்து எங்கே இருந்தாலும் தலைமையாக வராங்க, நல்லா வராங்க. அவங்களுக்கு இந்த வருஷம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சூரிய பகவான் தனுசு ராசியில் உட்கார்ந்துருக்கார். அப்போ இந்த 1ஆம் எண்காரர்களுக்கு இந்த ஆண்டு வந்து நல்ல மனிதர்கள்னு பேர் கிடைக்குமா. என்ன குருவுடைய வீடு பாருங்க, அதனால் நல்ல மனிதர்கள் அப்படின்னு முதல் பேர் கிடைக்குது. ஆசிரியர் துறையை சேர்ந்தவங்க, நீதிபதிகள், மருத்துவர்கள், அதே மாதிரி இந்த மாதிரி ஃபினான்ஷியல் செக்டாரில் இருக்கக்கூடியவங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய வளர்ச்சி 1ஆம் எண்ணில் பிறந்தவங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு.
சிறப்பு.
இவங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா புதுசாக வேலை தேடுவாங்க பாருங்க.
ஆமா.
அந்த வேலை வாய்ப்பு அது நல்ல கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த ஆண்டு உருவாகுது.
சரி.
சரிங்களா? அதே மாதிரி இவர்கள் வந்து லவ் ப்ரப்போஸ் பண்ணுறவங்க நிறைய பேர் 1ஆம் எண் சேர்ந்தவங்களா இருப்பாங்க இந்த ஆண்டில். அப்படி ஒரு அமைப்பு நீங்கள் பாருங்கள். வருஷத்துடைய இறுதியில் திரும்ப பேசுவோம் இதை. அப்போ வந்து அந்த என்ன சுக்கிரன் சனி 3ஆம் இடத்துல உங்களுக்கு சேருது. அதே மாதிரி எந்த ஒரு கருத்துக்களையும் வந்து தீர்க்கமாக எடுத்து வைப்பாங்க, தைரியமாக எடுத்து வைப்பாங்க. அந்த அமைப்பு அவங்களுக்கு உண்டு. இவங்களுக்கு கொஞ்சம் வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இந்த ஆண்டு இருக்கும். அதாவது சாப்பிட்ற சாப்பாட்டில் கவனமாக இருக்கணும். அதுதான் சொன்னேன், மாவு பொருளாக சாப்பிட்ருவாங்க, அதனால் கொஞ்சம் அதில் கவனமாக இருந்துக்கணும். இதில் வந்து வண்டி வாகனங்கள்லையும் கொஞ்சம் பார்த்து போயிட்டு வந்துக்கிடணும். இரவு நேரத்து பயணங்களை இந்த ஆண்டு தவிர்த்தாங்கன்னா நல்லது. வேலை வாய்ப்பை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்க போகுது. ஒரு யங்ஸ்டருக்கு எனக்கு நல்ல வேலை வேணும்னு கேட்குறாரு வச்சுக்கோங்களேன், இந்த ஆண்டு அவருக்கு சிறப்பான வேலை அமைஞ்சிடும். மிடில் ஏஜில் வேலை போனவங்க இருக்காங்களே, நிறைய பேர் இருக்காங்களே, நிறைய பேருக்கு வேலை விட்டு போகுதே. அந்த மிடில் ஏஜில் வேலை விட்டு போனவங்களுக்கு இந்த ஆண்டு நல்ல வேலை 1ஆம் எண்காரர்களுக்கு கிடைக்க போகுது. அப்போ அந்த அமைப்பு ரொம்ப நல்லா இருக்குது. இதே மாதிரி இவங்களுக்கு என்ன ஆகுதுன்னா, புதன் பகவானுடைய ஆதிக்கமும் இவங்களுக்கு சிறப்பாக இருக்கிறதுனால இந்த ஆண்டு பிஸ்னஸில் ஒரு பெரிய அளவுக்கு அவங்க செழிச்சுக்கிட்டு வர முடியும்.
ஓ!
அப்போ வியாபாரத்தில் இவங்களுக்கு ஒரு நல்ல லாபம் இருக்குது. இவங்களுடைய முயற்சிகள் வெற்றி பெறக்கூடிய ஒரு காலம். இன்னொரு விஷயம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு அந்த சுக்கிரனுடைய அனுகூலம் இருக்கிறதுனால பயணங்களில் வெற்றி, நிறைய கலைப்பொருள்களை சேகரிக்கக்கூடிய ஒரு ஆர்வம் அதெல்லாம் இருக்கும். திரைத்துறையில் ஒரு நல்ல முன்னேற்றம் உங்களுக்கு காத்திருக்குமா. ஸோ இந்த அமைப்புகள் எல்லாமே இருக்குது. நிறைய பேர் வேலையில் விஆர்எஸ் வாங்கக்கூடிய வருஷமாகவும் 1ஆம் எண்காரர்களுக்கு இந்த ஆண்டு இருக்கும்.
சரிங்களா? ஸோ யங்ஸ்டர்ஸுக்கு அவங்க விரும்பினபடி வாழ்க்கை, அரசு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் யங்ஸ்டர்ஸுக்கு நிறைய பேருக்கு இந்த ஆண்டு வருது. எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் நீட் எக்ஸாமினேஷனில் பாஸ் பண்ணுற வாய்ப்பு 1ஆம் எண்காரர்களுக்கு தான் மிக அதிகமாக இருக்குது. அப்போ இந்த ஆண்டு மிகச்சிறப்பாக இருக்குது. இவங்களுக்கு ஒரு நல்ல பண வருமானம் வரணும். அப்போ என்ன பண்ணலாம், இவங்க அதிகமான ஒரு பண வருமானத்துக்கு நாங்கள் எதிர்பார்க்குறோம் அப்படின்னா நல்ல பணப்புழக்கம் இருக்க போகிற ஆண்டு தான் இந்த ஆண்டு. பொதுவாகவே என்ன காரணம் கேட்டிங்கன்னா, பூராடம் நட்சத்திரத்தில் தான் வருஷம் பிறக்குது. பூராடம்னா சுக்கிரனுடைய நட்சத்திரம். சுக்கிரன் தானே மகாலட்சுமி இல்லைங்களா? அதனால் செல்வ செழிப்பான வருஷம்தான். அதில் இவங்களுக்கு அந்த குருவுடைய வீட்டிலேயே அந்த சூரிய பகவான் அமர்ந்து புது வருஷம் தொடங்குது. எப்பவுமே அப்படி தான் இருக்கும் 1ஆம் எண்காரர்களுக்கு. இந்த ஆண்டு நல்ல பணப்புழக்கம் கொண்டு வந்து மிகச்சிறப்பான அளவு கொடுக்கணும். அதுக்கு இவங்க என்ன பண்ணணும்னா சத்தியநாராயண பூஜைன்னு இருக்கு. ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் அவங்கவுங்க வீடுகளில் சத்தியநாராயண பூஜை பண்ணினாங்கன்னா அது பெரிய அளவுக்கு பொருளாதார வளர்ச்சியை கொடுத்துரும். ரொம்ப நல்லா இருக்குமா.
சரி,
2025 சிறந்த முறையில் வெற்றியை தரப்போகிற ஆண்டாக 1ஆம் எண் நண்பர்களுக்கு இருக்கு.
நிச்சயமா ரொம்ப பாசிட்டிவா சொல்லியிருக்கீங்க சார். அடுத்ததாக இரண்டாம் எண் சார், 11, 20, 2ஆம் தேதி இதுல பிறந்தவங்க இரண்டாம் எண்ணுக்கான, ஆமா 29 இவங்களுக்கான 2025 புத்தாண்டு பலன்கள் பேசிடலாம்.
29 அதையும் சேர்த்துக்கிடுங்க. ஆமாம், அந்த 2ஆம் எண் அப்படின்னு சொன்னாலே அது சந்திரனுடைய ஆதிக்கம். இப்போ முதல் எண்ணை பற்றி நம்ம பேசும்போது அது அறிவு அப்படின்னு பேசிட்டோம். 2ஆம் எண்ணுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த சந்திரன் ஒன்றாக இருந்தது, பிறகு இரண்டாக ஆனது அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. அப்போ என்னன்னா சலனம் அப்படின்னு அர்த்தம். சந்திரன்னா சலனம்னு அர்த்தம். முதல்ல மனிதனுக்கு அறிவு, அப்புறம் அவனுக்கு ஒரு சலனம் ஏற்படுகிறது. அதை தான் 2ஆம் எண் குறிக்குது. இப்போ இந்த 2ஆம் எண்ணில் பிறந்தவர்கள் யதார்த்தத்தை விட கற்பனையை அதிகம் நம்புவாங்க. வாழ்க்கை அப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு கற்பனை இருக்கும். 2ஆம் எண் வந்து உச்சமாக இருக்கக்கூடிய ஆட்கள் பார்த்தீங்கன்னா பெரிய எழுத்தாளர்கள், ஒவ்வொரு துறையிலும் வல்லவர்கள் அப்படி இருக்காங்க. நல்ல தெய்வ அருள் வாய்க்கப்பட்டவர்கள் 2ஆம் எண்ணில் உண்டு. இதுலேயே கொஞ்சம் வந்து சக்தி குறைவானவங்க வச்சுக்கிடுங்க 2ஆம் எண்ணில். அவங்க பார்த்தீங்கன்னா மனக்குழப்பத்தில் இருந்துக்கிட்டு இருப்பாங்க. பலருக்கு மனோபயம் இருக்கும். ஜாதகத்தில் சந்திரன் வீக்காக இருக்கும். சந்திரன் ராகு ஓடையோ சந்திரன் கேது ஓடையோ இப்படி சேர்ந்த அமைப்புள்ளவங்களாம் இருக்காங்க. உலகம் வந்து அவங்கள ரொம்ப ஆழ்ந்த சிந்தனாவாதியாக இருப்பாங்க. சில நேரம் அந்த சிந்தனாவாதிகளை இந்த உலகம் புரிஞ்சுக்கிடாது. அவனை பைத்தியம் சொல்லிடும், கொண்டு போய் ஹாஸ்பிட்டல் சேர்க்குறாங்க. பல பேர் நல்லவனாக இருப்பாங்க. சரிங்களா? அப்போ நல்ல ஒரு அறிவு திறமை உடையவர்கள் சந்திரன் உச்சமாக இருக்கக்கூடியவர்கள். இப்போ இந்த 2ஆம் எண்ணில் பிறந்தவர்களுக்கு இந்த ஆண்டு எப்படி இருக்க போகுதுன்னா, பூராட நட்சத்திரத்தில் வருஷம் பிறக்குது அப்படின்னு பார்த்தோம். அப்போ தனுசுல சந்திரன் உட்கார்ந்துருக்கார் பூராட நட்சத்திரம்னு சொல்லும்போது. அப்போ என்ன ஆகுது, தாய் தகப்பனுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்கிறது. நம்ம என்ன சொல்கிறோம், மாதா பிதா குரு தெய்வம் இல்லையா? அப்போ இவங்களுக்கு குருவுடைய வீட்டில் பிதாவை குறிக்கக்கூடிய சூரியன், மாதாவை குறிக்கக்கூடிய சந்திரன் எல்லாமே சேர்ந்துருக்கு பாருங்க. அப்போ தெய்வ அனுக்கிரகம் தானாக வந்துடும். இப்போ இவங்களுக்கு இந்த ஆண்டு நல்ல தெய்வ அனுக்கிரகம் கிடைக்கக்கூடிய ஒரு வருஷம். நல்ல எழுத்தாளர்கள் பெயர் பெறப் போகிறார்கள்.
இரண்டாம் எண்ணை சேர்ந்தவங்க எழுத்தாளர்களுக்கு நல்ல பேர் உண்டு. அதே மாதிரி இவங்களுக்கு பொருளாதார வளம் மிகச்சிறப்பாக இருக்கும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, மே மாதம் 14ஆம் தேதி குரு பெயர்ச்சி. குரு பெயர்ச்சி வந்த பிறகு இவங்களுக்கு பொருளாதார நிலையில் மிகப்பெரிய உயர்வை அடைய போகிறாங்க. குறிப்பாக வந்து பிஸ்னஸ் பண்ணுறாங்க பாருங்க, அவங்களுக்கெல்லாம் நல்ல வளர்ச்சி காத்துக்கிட்டு இருக்கு. அவ்வளோ சிறப்பான ஆண்டு. அதே மாதிரி யங்ஸ்டர்ஸுக்கு நிறைய பேர் வந்து 2-3 ஆர்டர் கிடைக்கும் வேலைக்கு. ஒரு வேலைக்கே சிரமப்பட்டுட்டு இருந்தது போக 2-3 ஆர்டர் கிடைக்குது. அப்போ அந்த வேலையில் இந்த வேலையில் ஜாயின் பண்ணுறதா அந்த வேலையில் ஜாயின் பண்ணுறதாங்கிற மாதிரி சிந்தனை போய்கிட்டு இருக்கும். நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்க போகுது. பொதுவாகவே இந்த வருஷம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இவங்க நிறைய நல்ல பணப்புழக்கம் இருக்கும்.
பரவாயில்லையே.
இந்த ஆண்டு அந்த சந்திரன் வந்து சுக்கிரனுடைய சாரத்தில் போகிறதுனால நல்ல பணப்புழக்கம் இருக்கும்.
ம்.
பட் நாட்டு நிலைமை எப்படி இருக்குங்கிறது வேற நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம்.
ம் ம்
நாட்டு நிலைமையில இந்த வருஷம் கவனமாக தாங்க இருக்கணும்.
ம் ம்
இயற்கை சீற்றங்கள் கொஞ்சம் நிறைய இருக்கும்.
ம் ம்.
இயற்கை பேரழிவுகள் இருக்கத்தான் செய்யும் 2025. அதுலேயும் கூட கேட்டிங்கன்னா நம்மளுடைய தெற்கு பகுதி இருக்கு பாருங்க, தமிழ்நாட்டுடைய தெற்கு பகுதி, அங்கே இருக்கக்கூடிய மதுரை, தேனி, திண்டுக்கல், ராமநாதபுரம், சிவகங்கை, விருதுநகர், கன்னியாகுமரி, அங்கெல்லாம் ஒரு இயற்கை சம்பந்தப்பட்ட ஒரு சேதங்கள் வரக்கூடிய ஆண்டு அப்படின்னு 2025 சொல்லிக்கிட்டு இருக்கோம் நம்ம. அப்போ இந்த ஆண்டு சந்திரனுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவங்க, ரெண்டாம் நம்பர் ஆதிக்கத்தில் பிறந்தவங்களுக்கு நல்ல பணப்புழக்கம் இருக்க போகுது, நல்ல வேலை கிடைக்க போகுது. யங்ஸ்டர்ஸுக்கு வந்து கேம்பஸ் இன்டர்வியூவில் ரெண்டாம் எண்ணை சேர்ந்தவர்களுக்கு தான் அதிக வேலை கிடைக்கும். இந்த காலேஜ் படிக்கிற பையங்க இருக்காங்க பாருங்க, அவங்களுக்கு கேம்பஸ் இன்டர்வியூவில் நல்ல வேலை கிடைக்கக்கூடிய யோகம் அது கூடி வருது. இப்போ இந்த குரு பகவான் வந்து 7ஆம் இடத்துக்கு போவார், தனுசு ராசிக்கு 7ஆம் இடத்துக்கு. எப்போ அது மே மாதம். அப்போ கல்யாணம் கூடி வந்துடும். நிறைய 90s kids கல்யாணம் ஆகலைன்னு கவலைப்படுறாங்க பாருங்க, அவங்களுக்கெல்லாம் கல்யாணம் கூடி வரக்கூடிய வருஷம். அப்போ அது சிறப்பாக அவங்களுக்கு இருக்குது. அப்போ கோபுரம் போல் வாழ்க்கை அப்படிங்கிறாங்க. இரண்டாம் எண்ணுக்கு இந்த அளவு பெரிய அளவுக்கு ஒரு வளர்ச்சி வரப்போகுது. சரி, இவங்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னு கேட்டிங்கன்னா, கடகத்தில் செவ்வாய் நீச்சமாக உட்காந்துருக்காரு. அப்போ சகோதரனோட ஒரு கருத்து மாறுபாடு வரும், பங்காளி சண்டை, சொத்து தகராறு அப்படியெல்லாம் இருக்கும். அப்போ சகோதரர்கள்ட்ட இவங்க ரெண்டாம் எண்காரங்க விட்டு கொடுத்து போய்க்கிடணும், அது மிக முக்கியம். அம்மாவுடைய ஹெல்த் அதில் அதிக கான்சன்ட்ரேட் பண்ணணும், சரிங்களா? அதே மாதிரி புதுசாக வீடு வாங்கக்கூடிய யோகம் இந்த வருஷம் வருது. அப்படி வீடு வாங்கும்போது அந்த வீட்டுடைய பத்திரங்களை சரியாக சரி பார்க்கணும். இவங்க பேரண்ட் டாக்குமெண்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். பேரண்ட் டாக்குமெண்ட்டில் பிரச்சனை இருக்கும். பல பேர் அப்படி ஃப்ளாட் வாங்கிடுவாங்க, வாங்கிட்டு பின்னால் தாய் பத்திரம் சரியில்லைன்னு பின்னால் வருத்தப்படுறாங்க பாருங்க. அதனால பின்னால் பிரச்சனைகள்லாம் நிறைய அடிபடுறாங்க. அதுவும் ஆரம்பத்தில் எந்த சொத்து வாங்குறாலும் அப்படி பார்த்து வாங்கிக்கிடணும், நல்லா இருப்பாங்க. நிறைய நகைகள் சேரக்கூடிய யோகம் பெண்களுக்கு இருக்குது.
சரி.
அப்போ இவங்களை பொறுத்த வரைக்கும் என்ன கேட்டீங்க, என்ன பிரச்சனைகள் ஹெல்த் ப்ராப்ளம் இருக்குன்னா சளி தொந்தரவு, இஎன்டி சம்மந்தப்பட்ட ப்ராப்ளங்கள், அதெல்லாம் இந்த வருஷம் அவங்களுக்கு கொஞ்சம் தெரியுது.
ஓ! ம்.
அதே மாதிரி பெண்களுக்கு கொஞ்சம் பிசிஓடி ப்ராப்ளமும் இரண்டாம் சேர்ந்தவங்களுக்கு இந்த ஆண்டு இருக்கும்.
மருத்துவத்துறையில் கைனகாலஜி படித்த மருத்துவர்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சி இரண்டாம் எண்ணை சேர்ந்தவங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. சைக்கியாட்ரி விஷயங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க பாருங்க, அந்த டாக்டர்கள்லாம் நல்ல பேர் வாங்குவாங்க. நானோ சம்மந்தப்பட்ட ஆராய்ச்சிகள் பண்ணக்கூடிய சயின்டிஸ்ட்டுக்கு நல்ல பேர் கிடைக்கும். அப்போ அந்த யோகம் இருக்குது. காமர்ஸ் படித்த மாணவர்கள், படிக்கிற மாணவர்கள், சிஏ பண்ணுற மாணவர்கள் நிறைய பாஸ் பண்ணி வந்துடுவாங்க இந்த ஆண்டு இரண்டாம் எண்ணை சேர்ந்தவங்க. அந்த யோகம் இருக்கிறதுனால இது ஒரு நல்ல வருஷமாக அவங்களுக்கு இருக்குது. செல்வ செழிப்பு வரணும். அதுதானே உங்களை வழக்கமான கேள்வி கேட்பீங்களே.
கண்டிப்பா. அதுதானே சார் முக்கியமா இருக்கு இப்போ எல்லாருக்குமே.
நிச்சயமா.
பண வரவு இருக்கணும், பண புழக்கம் இருக்கணும் இல்லையா?
ம். ம். அப்போ உங்களுக்கு நல்ல பணப்புழக்கம் வர்றதுக்கு இவங்க என்ன செய்யணும்னா, வெள்ளிக்கிழமை வீட்டில் மகாலட்சுமிக்கு பூஜை பண்ணணும். குறிப்பாக இரண்டாம் எண்ணை சேர்ந்தவங்க மகாலட்சுமிக்கு அபிஷேகம் பண்ணணும். இந்த பஞ்சபூத தத்துவங்களில் நம்ம வந்து நெருப்பு தத்துவம், நில தத்துவம், காற்று தத்துவம், ஆகாய தத்துவம், நீர் தத்துவம் பேசுகிறோம் பாருங்க. அதில் வந்து இவங்க வந்து நீர் தத்துவத்தை சேர்ந்தவங்க. அப்போ என்றைக்குமே சாமிக்கு அபிஷேகம் பண்ணினாங்கன்னா அந்த தெய்வம் அனுக்கிரகம் பண்ணும். அப்போ மகாலட்சுமிக்கு இவங்க அபிஷேகம் பண்ணணும். அது நல்ல பலன் தரும். இந்த ஆண்டு ஐயப்பன் கோயிலுக்கு போகக்கூடியவங்க அதிக பேர் இரண்டாம் எண்ணை சேர்ந்தவங்களா இருப்பாங்க. சரிங்களா? ஸோ இந்த ஆண்டு சிறப்பான ஆண்டாக உங்களுக்கு அமையுது.
இரண்டாம் எண்ணுக்கான புத்தாண்டு பலன்களை சொல்லியாச்சு. அடுத்ததாக மூன்றாம் எண். மூன்றாம் எண்ணுன்னா 3, 12, 21, 30 கரெக்டா?
சரிப்பா.
இந்த 4 டேட்ஸ்ல பிறந்தவங்களுக்கு 2025 புத்தாண்டு பலன்கள் பேசிடலாம்.
நீங்கள் மூன்றாம் எண்காரங்க யாரை பார்த்தீங்கன்னாலும் ஒழுக்கம் ஒழுக்கம்னு பேசுவாங்க.
அப்படியா?
ரொம்ப நீதி நேர்மையாக வாழணும் அப்படின்னு நினைப்பாங்க. இப்போ நீங்கள் மூணாம் எண்ணுக்கு பார்த்தீங்கன்னா ஒன்றாம் எண்ணை சொல்லும்போது அறிவுன்னு சொன்னோம்.
ஆமா.
ரெண்டாம் எண்ணை சொல்லும்போது அது சலனம்ங்கிறோம். அப்போ அந்த அறிவு அப்படியே ஸ்டாண்டர்டாக இருந்தால் முன்னேற முடியாது மனிதன். அது ஒரு சில சலனங்கள் வரணும். ஏன் எதற்குங்கிற சந்தேகங்கள் வரணும். அந்த அந்த சலனம் வருது பாருங்க, மனச்சலனம் வருகிற போது தான் அங்கே ஒரு சக்தி பிரவாகம் உருவெடுக்குது. அந்த சக்தி தான் மூன்றாம் எண்.
ஓ,
சரிங்களா? அறிவிலிருந்து சலனம், சலனத்திலிருந்து சக்தி. அப்போ சிந்தனை வருது, சக்தி வருது. அப்போ இந்த மூன்றாம் எண்காரங்களை பார்த்தீங்கன்னா ஃபினான்ஷியலாக எப்பவும் ரொம்ப நல்லா இருப்பாங்க. சிறு முயற்சி பண்ணால் போதும். மற்ற எண்காரங்களாம் ரொம்ப கடுமையாக முயற்சி பண்ணணும். மூன்றாம் எண்காரங்க கொஞ்சம் சிறு முயற்சி பண்ணாலே ஃபினான்ஷியலாக பெரிய வெற்றி வரும். நீங்கள் பேராசிரியர்களாக இருக்கக்கூடியவங்க பல பேர் பார்த்தீங்கன்னா ஆசிரியர் துறையை சேர்ந்தவங்க மூணாம் எண்ணில் இருப்பாங்க. பேங்கிங் செக்டாரில் ஒர்க் பண்ணுறவங்க மூணாம் எண்ணில் இவங்க இருப்பாங்க. சரிங்களா? ஜென்ரல் மெடிசன் படிக்கக்கூடிய பல ஸ்டூடெண்ட்ஸ் மூணாம் எண்ணில் இருப்பாங்க. அப்படிலாம் ஒரு அமைப்பு இருக்குது. இப்போ இதில் இந்த ஆண்டு இவங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு பகவானுடைய அனுக்கிரகம் உடையவர்கள் இவங்க. மூணாம் எண்ணுன்னு சொன்னாலே அந்த குரு பகவான் வந்து இப்போ ரிஷபத்தில் இருந்துக்கிட்டு இருக்கார்.
சரி.
மே 14 மிதுனத்துக்கு போக போகிறாரு.
ம்.
அப்போ என்ன ஆகுதுன்னா, இவங்களுடைய இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்திலேயே நல்ல பணப்புழக்கம் இருக்கும்.
ம், ம், ம்,
அது ஒரு நல்ல யோகம் உங்களுக்கு இருக்குது.
யோகமா இருக்கு.
வேலை கிடைக்கிறதுல ஒரு பெரிய வேலை வேணும், எனக்கு வந்து கான்ட்ராக்ட் வேலையில் இருக்கேன், டெம்பரரி வேலையில் இருக்கேன், எனக்கு ஒரு நல்ல ஜாப் வேணுங்கிறவங்களுக்கெல்லாம் மே மாதத்துக்கு அப்புறம் நல்ல ஜாப் கிடைக்க போகுது. மூணாம் எண்காரர்களுக்கு அந்த யோகம் இருக்குது. அதே மாதிரி இவங்களுக்கு வந்து என்ன கேட்டிங்கன்னா, பெண்கள் விஷயத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக அந்த ஆண்டு இருக்கணும் மே மாதம் வரைக்கும். ஏன்னா பெண்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் சில அவமானங்களை இவர்கள் சந்திப்பார்கள் இருக்குது. அதே சமயத்தில் மூன்றாம் எண்ணை சேர்ந்த பெண்கள் பல துறைகளில் சாதனை பண்ணுவாங்க. மெடிக்கல் ஃபீல்டு எடுத்தவங்களாம் ரொம்ப ஜெயிச்சு வருவாங்க. கிராஃபிக்ஸ் படித்தவங்களுக்கு பெரிய வெற்றி உண்டு. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மூணாம் எண்ணை சேர்ந்த பலருக்கு இந்த ஆண்டு திருமணம் கைகூடும். இந்த ஆண்டு அப்படிப்பட்ட ஒரு யோகமான ஆண்டாக மூணாம் எண்காரர்கள் இருக்குது. வியாபாரிகளுக்கு ஒரு பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, கடன் உதவி வேணும்னா இந்த ஆண்டு கடன் உதவி கிடைக்கும். எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் ரொம்ப நல்லா வரும். அந்த அமைப்புகள் எல்லாம் அவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது. அப்போ மூணாம் எண்காரர்களுக்கு வெற்றி மீது வெற்றி குவியக்கூடிய அற்புதமான வருஷம். இந்த வருஷத்தில் இவங்களுக்கு வந்து இவங்க என்ன சாமியை கும்பிட்டா தினந்தோறும் வெற்றிகளை பெறலாம். ஏன்னா செல்வ வரத்து மூணாம் எண்ணே குரு பகவானுடைய எண் தான். அவர் தான் காசு பணத்தை கொடுக்குறவர். அவருக்கு அந்த செல்வ செழிப்பு மனிதர்களுக்கு வர்றதுக்கு இவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவர்கள் செய்ய வேண்டியது பிரம்மபுரீஸ்வரர் திருப்பட்டூர் சொல்கிறோம் பாருங்க, திருப்பட்டூர் போய் கும்பிடணும்.
சரி. திருப்பட்டூர், திருச்சி பக்கத்துல.
திருச்சி பக்கத்தில். அப்போ திருப்பட்டூர் கும்பிடும்போது போய் அவரை கும்பிட்டுட்டு வரும்போது அற்புதமான பலன்கள் இருக்குமா. ஒரு வியாழக்கிழமை போய் கும்பிடணும். அதே பாடம் நடத்தின ஆசிரியர்கள் இருக்காங்க பாருங்க, அவங்கள கிண்டல் கேலி பண்ணக்கூடாது. மூணாம் எண்ணை சேர்ந்தவங்க அவங்களுடைய ஆசீர்வாதத்தை பெறணும்.
குரு ஆசீர்வாதம் கண்டிப்பா.
குருவுடைய ஆசீர்வாதம் வேணும், குடும்பத்து பெரியவர்கள் ஆசீர்வாதம் வேணும். ஆனால் பொதுவாக மூணாம் எண்காரர்கள் பெரியவர்களை ரொம்ப நல்லா மதிப்பாங்க, வீட்டு பெரியவர்களை மதிப்பாங்க. ஒரு ஆர்த்தோடாக்ஸ் சிந்தனைகள் இருக்கும், ஒழுக்க நியதிகளை கடைபிடிப்பாங்க. அவ்வளவு நல்ல மனிதர்கள். மஞ்சள் வண்ணம் அவங்களுக்கு உரியதுன்னு சொல்கிறோம் பாருங்க, அவ்வளவு நல்ல இனிப்பு விரும்பிகள்.
ஆமா. சரி.
மூணாம் எண்ணை சேர்ந்தவங்க இனிப்புகளை ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ இந்த வருஷம் உங்களுக்கு நல்ல பணவரவை கொடுப்பதற்கு அவங்க திருச்சி பக்கத்தில் இருக்கக்கூடிய திருப்பட்டூர் சென்று வழிபாடு செய்யும் போது பெரிய வெற்றி உண்டாயிரும்.
ம். ம். நிச்சயமா. இப்போ வந்து 1ஆம் எண், 2ஆம் எண், 3ஆம் எண்ணுக்கான 2025 ஆங்கில புத்தாண்டு ரொம்ப அற்புதமா சொன்னீங்க சார். அவங்க இந்த ஆண்டு செய்ய வேண்டிய பரிகாரமையும் ரொம்ப எளிமையா சொன்னீங்க. வணங்க வேண்டிய தெய்வத்தை பத்தியும் சொன்னீங்க. ஸோ அடுத்தடுத்த எபிசோட்ஸ்ல நம்ம வந்து அடுத்தடுத்த எண்களை பத்தி நம்ம தொடர்ச்சியா பார்க்கலாம். மிக்க நன்றி.